இன்றைக்கி செய்தித்தாள்கள், ஊடகங்கள் எங்கே திரும்பினாலும் SIR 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 இதுதான் செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த தேர்தலில் பீகார் மக்களும் நம்ம தமிழ்நாட்டில் ஓட்டு போட போகிறாங்கன்ற ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாகிருக்கு. இன்றைக்கி சென்னை உட்பட கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற பெரிய நகரங்களில் பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. இவங்க இன்றைக்கி நேற்றோ இல்லை, கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே தங்கி வேலை செஞ்சுட்டு வராங்க. இவங்க கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த மக்களவைத் தேர்தல் அதுலேயும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களில் செல்வாக்கு இழந்திருக்கிறது. இதனால் பீகார் மக்கள் எங்கெல்லாம் இங்கே வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வாக்குரிமையை கொடுத்து இந்த பக்கம் வந்து பாஜகவை வளர்க்க தேர்தல் ஆணையத்துடன் கூட்டு வைத்து செயல்படுகிறதுங்கிற மாதிரி இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக கேரளா சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. நீங்கள் ஏன் தமிழ்நாட்டில் இதுவரையில் அது குறித்து சட்டமன்றத்தில் கூட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். ரெண்டாவது, நீங்கள் ஏன் அரசு சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படலை அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அதனை தொடர்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கிய நகரமாக இருக்கக்கூடிய கோவை, மதுரை, நெல்லை, திருச்சி போன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் தமிழக வெற்றி கழகத்தினர் இந்த எஸ்ஐஆருக்கு உடைய குளறுபடிகளை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. இந்த முறை எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், எங்களுக்கு ஒரு 100 சீட்டுக்கு மேலே வேணும், நாங்கள் இவ்வளோ வாக்கு வங்கி வச்சுருக்கிறோம், இந்த இடத்துல எங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, ஆட்சி எங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக சில இடங்கள்லாம் பேசப்பட்டு வருது. வெளிப்படையாகவே அவங்களுடைய கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி செய்தித்தாள்கள், ஊடகங்கள் எங்கே திரும்பினாலும் SIR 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 இதுதான் செய்திகளாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் என்பது தமிழகம் உட்பட 12 மாநிலங்களில் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் வருகின்ற மே மாதம் தேர்தல் நடைபெறக்கூடிய வேளையில் இதை எஸ்ஐஆர் வந்து தீவிரமாக செயல்படுத்துவதற்கு தேர்தல் ஆணையம் முனைப்பு காட்டி வருகிறது. ஆனால் அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த எஸ்ஐஆரில் பல குளறுபடிகள், பல குழப்பங்கள் இருக்குது. இது குறித்து தான் நாள்தோறும் நம்ம பேசிக்கிட்டு வரோம். குறிப்பாக இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, அதில் என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க, யாரெல்லாம் இதுக்கு தகுதி உடையவங்க அப்படிங்கிறத குறித்து நிறைய மக்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. உண்மையே மக்களுக்கு சந்தேகங்கள் என்பது நியாயமானது தான். ஏன்னா தேர்தல் ஆணையம் இன்றைக்கி அப்படி பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த தேர்தலில் பீகார் மக்களும் நம்ம தமிழ்நாட்டில் ஓட்டு போட போகிறாங்கன்ற ஒரு அதிர்ச்சி செய்தி வெளியாகிருக்கு. அட ஆமாங்க, ஏன்னா பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் பல வருஷங்களாக வேலை பார்க்குறாங்க. இவங்க இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஓட்டுரிமைலாம் பெற்று வச்சுருக்கிறாங்க. இங்கேயும் அவங்களுக்கு ஓட்டு இருக்குது, பீகாரிலும் ஓட்டு இருக்குது. இதுதான் ஒரு அதிர்ச்சியான சம்பவம். இந்த சூழ்நிலையில் மத்திய அரசு என்ன பண்ணுதுனாக்கா, அண்மையில் பீகாரில் வந்து ஒரு 60 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்கல்ல, அதை பட்டியலிட்டிருக்காங்க. இவங்களுடைய பெயர் விரைவில் சேர்க்கப்படும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அதில் பல நபர்கள் தமிழ்நாட்டிலையும் ஓட்டு இருக்குது. இதுதான் பெரிய அதிர்ச்சியான தகவல். இந்த நிலையில் தமிழகம், கேரளா உட்பட கர்நாடகா மாநிலத்தில் அந்த நீக்கப்பட்ட பீகார் மக்களை சேர்ப்பதற்கான வேலைகள் பாஜக செய்ய முயற்சி செய்வதாக எதிர்கட்சிகள்லாம் இன்னைக்கு குற்றம் சாட்டி வராங்க. ஸோ இதில் ஒரு முக்கியமாக தெளிவாக ஒரு ஷார்ட்டாக ஒரு விஷயத்தை நம்ம பேசணும். என்ன அப்படின்னாக்கா, இன்றைக்கி சென்னை உட்பட கோவை, திருப்பூர், ஈரோடு போன்ற பெரிய நகரங்களில் பீகார் உள்ளிட்ட வட மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. இவங்க இன்றைக்கி நேற்றோ இல்லை, கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே தங்கி வேலை செஞ்சுட்டு வராங்க. அதை நம்ம பார்க்கலாம். ஸ்பின்னிங் மில்லாக இருக்கட்டும், தொழிற்சாலையாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு கம்பெனிகளில் அவங்க வேலை பார்த்துட்டு வராங்க. குறிப்பாக இந்த திருப்பூரில் இருக்கக்கூடிய பனியன் கம்பெனிகளில் முழுவதுமாக இன்றைக்கி அவர்கள் லட்சக்கணக்கான பேர் வேலை செய்கிறாங்க. இவங்க தேர்தல் நேரத்தில் மட்டும் சொந்த ஊருக்கு சென்று வருவது வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. நம்ம பார்க்கலாம். இதனுடைய தொடர்ச்சியாக அண்மையில் நடந்த நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2021 அவங்க இங்கே ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இவங்க 10 வருஷம் இங்கே இருக்கிறதுனால தமிழ்நாட்டிலேயே ஒரு முகவரியை கொடுத்து இங்கே ஓட்டுரிமை வாங்கி வச்சுருக்கிறாங்க. இவங்க கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலையும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த மக்களவைத் தேர்தல் அதுலேயும் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இதுதான் ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான தகவல். கிட்டத்தட்ட 20-30% பேர் அந்த பகுதியில் இப்போ புதியதாக விண்ணப்பிப்பதற்கும் காத்துக்கிட்டு இருப்பதாக செய்திகள் வந்திருக்கு. ஸோ இதுதான் இன்றைக்கி ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நம்ம தமிழர்கள் போயிட்டு அண்டை மாநிலங்கள் இருப்பாங்க, ரொம்ப வருஷம் அங்கேயே செட்டில் ஆனவங்க ஓட்டு போடுறதுக்கான ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. ஆனால் பீகார் மக்கள் இங்கே வேலை தேடி வந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்துவிட்டு இங்கேயும் ஓட்டு போட்டுக்கிறாங்க, அப்படி சொந்த மாநிலத்திலையும் ஓட்டு போட்டுக்கிறாங்க. அப்போது ஒரு நபருக்கு 2 மாநிலத்தில் ஓட்டு எப்படி இருக்க முடியும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது பற்றி இன்றைக்கி ஒரு நாளிதழில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்கா, அண்மையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இந்த SIR பணி தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் 13வது ஆவணமாக ஒன்று கேட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னாக்கா, 1/7/2025 தகுதியேற்பு நாளாக கொண்ட பீகாரின் சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் பிரதிநிதியில் உங்கள் பெயர் இருந்தால் தமிழ்நாட்டிலும் நடக்கும் SIR பணியில் ஆவணத்தை சமர்ப்பித்து ஓட்டுரிமையை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னாக்கா, பீகாரில் அண்மையில் தேர்தல் நடந்தது. அங்கே ஒரு 60 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டாங்க. இந்த நிலையில் அங்கே எஸ்ஐஆர் நடந்த பொழுது அதிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க யாராவது இங்கே தமிழ்நாட்டில் வேலை செய்தால், இங்கே குடியிருந்தால் அவர்கள் அந்த ஆவணத்தை வைத்து கொண்டு இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எஸ்ஐஆருக்கு அதை காட்டி இங்கேயும் வாக்குரிமை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல வருது அந்த 13வது உள்ள ஆவணம். இதற்கு தான் எதிர்கட்சிகள் பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்து வராங்க. இதில் வந்து என்ன அதில் சொல்லப்படுதுனாக்கா, அப்படி காட்டி இங்கே ஓட்டுரிமை பெற்றுக்கொண்டன்னு தெரிவிக்கப்பட்டால் பீகாரில் தற்போதுதான் தேர்தல் முடிந்து இருக்கிறது, அப்போது அங்கே ஒரு ஓட்டு 6 மாதத்தில் இங்கே ஒரு ஓட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. ஸோ இதையெல்லாம் தடுக்கும் நோக்கத்தோடு தான் நாங்கள் எதிர்கட்சிகள்லாம் போராடிக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, பாஜக வந்து இங்கே தென் மாநிலம் அதாக இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களில் செல்வாக்கு இழந்திருக்கிறது. இதனால் பீகார் மக்கள் எங்கெல்லாம் இங்கே வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வாக்குரிமையை கொடுத்து இந்த பக்கம் வந்து பாஜகவை வளர்க்க தேர்தல் ஆணையத்துடன் கூட்டு வைத்து செயல்படுகிறதுங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நடந்து முடிந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் வாக்களிப்பதற்காக திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சுமார் 1.5 லட்சம் தொழிலாளர்கள் தங்களது சொந்த ஊருக்கு சென்று வாக்களித்துவிட்டு மீண்டும் திருப்பூர் துவங்கியிருக்கிறாங்க. இதே போல பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பீகார் தொழிலாளர்கள் ஓட்டு போட சொந்த ஊருக்கு சென்று தமிழகம் வருகின்றனர். இவர்கள் மீண்டும் தமிழகத்தில் 6 மாதத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு வாக்களிப்பதற்காக தயாராக இருப்பதுதான் ரொம்ப கொடுமையின் உச்சம். அது மட்டும் இல்லை, 30% தொழிலாளர்கள் இங்கே புதியதாக விண்ணப்பம் செய்வதற்கு, அதாவது எப்படின்னா அங்கே பீகாரில் பிறந்து படிச்சிருப்பாங்க, போயிருப்பாங்களா, வளர்ந்துருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க இளைஞர்கள். அவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெறுவதற்கு விண்ணப்பத்தை தற்பொழுது பெற்றுக்கொண்டிருப்பதாக ஒரு அதிர்ச்சிகரமான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக இந்த எஸ்ஐஆரில் பல குளறுபடிகள், பல குழப்பங்கள் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் இந்தியாவில் எங்கே வேணாலும் வாக்கு செலுத்தலாம் அப்படிங்கிற நடைமுறையை கொண்டு வருவதற்காகத்தான் தேர்தல் ஆணையம் இப்படியான ஒரு வேலைகளை செய்கிறது என எதிர்கட்சிகள்லாம் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஊர்களில் இப்போ இந்த எஸ்ஐஆர் படிவத்தில் பல குழப்பங்கள் ஏற்பட்டு பல பிரச்சனைகள் நீடித்து கொண்டு வருவதாக சொல்லப்படுது. பல பேருக்கு அங்கே விண்ணப்பத்தை வாங்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை எழுந்திருக்கிறது. ஸோ இது வந்து ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மக்களே நம்ம விழித்து கொள்ள வேண்டும். அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய தொழிலாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அவர்கள் வந்து இப்படிக்கு தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெறுவது என்பது தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு செய்தியாக பார்க்க வேண்டும். இரண்டாவது செய்தியாக இன்னைக்கு அந்த எஸ்ஐஆர் குளறுபடிகளை கண்டித்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் நேற்று அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் என் ஆனந்த் பங்கேற்று பேசினார். அதே போன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு Aadhav Arjuna கலந்து கொண்டு பேசினாங்க. அதில் ரெண்டு பேரும் கலந்து கொண்டு இந்த எஸ்ஐஆர் உடைய குளறுபடிகளை குறித்து கடுமையாக பேசியிருந்தாங்க. அதில் வந்து ஆனந்த் அவர்கள் குறிப்பிடும் பொழுது என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இந்த எஸ்ஐஆர் குளறுபடிகள் என்பது ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக நீங்கள் செய்கிறீங்க, பல இடங்களில் மக்களுக்கு இன்னும் இந்த எஸ்ஐஆர் பற்றி போதிய விழிப்புணர்வு சென்றடையல. பல ஊரில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த ஃபார்மை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தேவையான நபர்களுக்கு மட்டுமே அதை விநியோகம் பண்ணுறாங்க. பல மக்களுக்கு வந்து அதை போய் சென்றடைவதில்லை. அது மட்டும் இல்லை, பிஎல்ஓ ஆஃபீஸர்களை பல பேரை மிரட்டி திமுக வச்சிருக்கு. பல பேர்களுக்கு பணம் கொடுத்து அவர்கள் வந்து கைப்பற்றி வச்சிருக்கிறாங்க. இது இப்படி இருந்தால் எப்படி ஒரு ஜனநாயக நாட்டில் மக்கள் அனைவருக்கும் ஓட்டு எப்படி போய் சேரும் அப்படின்னு நேற்று நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ரொம்ப கடுமையாக பேசியிருந்தார். அதை தொடர்ந்து திரு Aadhav Arjuna அவர்கள் பேசும்பொழுது முக்கியமான ரெண்டு விஷயத்தை பேசியிருந்தார். என்ன அப்படின்னாக்கா, இப்போ நாங்கள் எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோன்னு சொல்கிறீங்களா எஸ்ஐஆரை, உண்மையாகவே நீங்கள் எதிர்க்கிறீங்களா, இல்லை மறைமுகமாக பாஜகவுடன் கூட்டணி வைத்துக்கொண்டு நீங்கள் போலியாக எதிர்க்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னாக்கா, இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக கேரளா சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. நீங்கள் ஏன் தமிழ்நாட்டில் இதுவரையில் அது குறித்து சட்டமன்றத்தில் கூட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். ரெண்டாவது, நீங்கள் ஏன் அரசு சார்பில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படலை அப்படின்னு கேட்டிருக்காரு. திமுக சார்பில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் அவங்க கூட்டணி கட்சி சார்ந்தவங்களாம் பங்கேற்றாங்க, பல கட்சிகள் பங்கேற்க முடியல. ஆனால் உங்களுடைய நோக்கம் என்ன? சும்மா பெயரளவுக்கு ஒரு அனைத்து கட்சி கூட்டம் என்ற கூட்டி விட்டு அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தது போல தெரிவித்து விட்டு மறுபுறம் பாஜகவுடன் சேர்ந்து நீங்கள் கூட்டணி வைத்து இந்த எஸ்ஐஆருக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னு ரொம்ப கடுமையாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இதில் பல்வேறு குளறுபடிகள் இருக்குது. நாங்கள் இதை வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் 6 மாதத்திற்கு முன்பாக இதை வந்து செயல்படுத்தப்பட்டு இறந்த வாக்காளர்கள், போலி வாக்காளர்களை நீக்கிவிட்டு நீங்கள் அதன் ஒரு வரைவை உருவாக்கி நீங்கள் அப்படி செயல்படுத்தினா பரவாயில்ல. நீங்கள் ஏன் இவ்வளவு அவசர அவசரமாக இதில் வந்து நீங்கள் செயல்படுத்துறீங்க? ஸோ இந்த எஸ்ஐஆர் இருக்கக்கூடிய இதற்கு திமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்துக்கொண்டு இது போன்ற வேலைகளை செய்கிறது அப்படின்னு ஆதவ் அவர்கள் பேசியிருந்தார். ஸோ அதனை தொடர்ந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் முக்கிய நகரமாக இருக்கக்கூடிய கோவை, மதுரை, நெல்லை, திருச்சி போன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் தமிழக வெற்றி கழகத்தினர் இந்த எஸ்ஐஆருக்கு உடைய குளறுபடிகளை கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இறுதியாக ஒரு அரசியல் குறித்து ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அண்மையில் பீகார் தேர்தலில் பாஜக உள்ளிட்ட ஐக்கிய ஜனதாதள கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. மீண்டும் நிதிஷ்குமார் அங்கே முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட இருக்கிறார். கிட்டத்தட்ட பாஜக கூட்டணி 202 இடங்களை வென்று ஒரு வரலாற்று சாதனை படைத்திருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னாக்கா, பீகார் சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் முன்பு இல்லாத விட பாஜக இந்த முறை கிட்டத்தட்ட 89 இடங்களை வென்றிருக்கிறது. அங்கே ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் கட்சியை விட 7 சட்டமன்ற தொகுதிகள் கூடுதலாக பெற்று இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் அமைக்கக்கூடிய தகுதி படைத்திருக்கிறது பாஜக. இருந்தாலும் கூட்டணி கட்சியுடனான உடன்பாடு ஏற்கனவே வாக்குறுதி அளித்தது போல நிதிஷ்குமாரே முதலமைச்சராக இருப்பார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஒருவேளை பீகாருடைய சட்டமன்றத்தில் பல அமைச்சர்களை வந்து பாஜக கேட்கலாம், அல்லது துணை முதல்வர் பதவி கூட கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் உள்ளிட்ட ஆர்ஜேடி கூட்டணி அமைத்து பல தொகுதிகளில் போட்டியிட்டாங்க. இதில் குறிப்பாக காங்கிரஸ் கட்சி மட்டும் 62 இடங்களை போட்டியிட்டு வெறும் 6 இடங்களை தான் வென்றது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவினரிடையே ஒரு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முறை எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், எங்களுக்கு ஒரு 100 சீட்டுக்கு மேலே வேணும், நாங்கள் இவ்வளோ வாக்கு வங்கி வச்சுருக்கிறோம், இந்த இடத்துல எங்களுக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, ஆட்சி எங்களுக்கு அதிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக சில இடங்கள்லாம் பேசப்பட்டு வருது. வெளிப்படையாகவே அவங்களுடைய கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இப்படி தேர்தலுக்கு முன்பாக திமுக கூட்டணியில் ஒரு குழப்பங்களும் ஒரு சர்ச்சையும் போய்கிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் பீகாரில் காங்கிரஸ் படுதோல்வி அடைஞ்ச உடனே இங்கே திமுகவினர் தற்போது உற்சாகம் அடைஞ்சிட்டாங்க. நீங்களே அங்கே 6 தொகுதி தான் வின் பண்ணீங்க, உங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் 110 தொகுதி கேட்குதா, அதனால் வந்து உங்களுக்கு அவ்வளோ தொகுதியெல்லாம் கொடுக்க முடியாது, வேணால் வெறும் 11 இடங்களை வேணால் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு திமுக ஒரு செக் வைத்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் ஒரு புறம் என்ன சொல்லுதுனாக்கா, நீங்கள் கூட்டணியில் எங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுக்கலன்னா நாங்கள் வேறு கட்சியுடன் கூட்டணி போவதற்கான வேலைகளை பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. வேறு எந்த கட்சி என்பது உங்களுக்கு தெரியும். ஸோ இன்றைக்கி திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது பீகாரில் நடந்த தேர்தல் வேறு, தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல் வேறு, எங்களுக்கு இத்தனை இடங்களை கொடுக்கணும்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் திமுக நீங்கள் அங்கேயே ஜெயிக்கலை, இங்கே மட்டும் கூட ஜெயிக்க போகிறீங்களா, உங்கள் தகுதியை பார்த்தா சீட்டு கொடுப்போம் அப்படின்னு அவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. ஸோ மக்களே, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் விரைவாக வரக்கூடிய நிலையில் கட்சிகள் எடுக்கக்கூடிய அந்த சீட்டு பிரச்சனை என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. இறுதியாக எந்த கட்சி எந்த கூட்டணியுடன் இடம்பெறும், எத்தனை சீட்டுகள் வாங்கி வெற்றி பெறும் என்பது குறித்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பல்வேறு அரசியல் குறித்து பேசியிருக்கேன். நாளைக்கு மற்றொரு அரசியல் தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.